அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்கக்கூடிய சொத்து தொடர்புடைய ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் ஒரு சொத்து தொடர்புடைய கேஸில் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சொத்துக்களை பத்திரப்பதிவு நம்ம என்ன பண்ணுவோம், பத்திரம் பண்ணுறோம்ல, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போய்ட்டு பத்திரம் பண்ணுறோம்ல, அந்த பத்திரப்பதிவு செய்வதால் மட்டுமே உரிமையாளர் ஆக முடியாது, உரிமை கொண்டாட முடியாது அந்த சொத்தினை அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது எல்லாரையும் யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். இந்த கேஸுக்காக கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. பத்திரப்பதிவு நம்ம பத்திரம் பண்ணுறோம்ல, அந்த பத்திரம் வந்து கூடுதல் ஆவணமாகவே அந்த சொத்துக்கு, நம்ம வாங்கக்கூடிய அந்த சொத்துக்கு நம்ம பத்திரம் பண்ணுறோம்ல, அந்த பத்திரம் வந்து கூடுதல் ஆவணமாகவே கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸில் அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போது உச்ச நீதிமன்றம் பத்திரம் மற்றும் பிற ஆவணங்களும் அந்த சொத்து தொடர்புடைய மற்ற அரசு துறை அந்த சொத்துக்கு தொடர்புடைய மற்ற பிற ஆவணங்களும் நம்ம பேரில் இருந்தாதான் முழுமையான உரிமையாளர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே நம்ம எல்லாரும் யோசிக்கக்கூடிய பின்பற்றப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு தான். நம்ம பத்திரம் மட்டும் பண்ணிட்டு நம்ம அமைதியாக இருக்கோம். அப்படி இல்லாமல் அந்த சொத்துக்கு மற்ற அரசு துறைகளை நம்ம என்னென்ன ஆவணங்களை எல்லாம் நம்ம பேருக்கு மாற்றணும், சொத்து வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ அந்த தீர்ப்புல என்னென்ன ஆவணங்களை எல்லாம் நம்ம பேரில் மாற்றி வைக்க வேண்டும், நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனாக நம்ம ஒரு சொத்தை வாங்குவதற்கு முன்பும் வாங்கியதற்கு பின்பும் நம்ம என்னென்னலாம் ஆவணங்களை எல்லாம் நம்ம பேரில் மாற்றி வைத்து கொண்டால் பின்னாடி லிட்டிகேஷன், அந்த சொத்து தொடர்புடைய நம்ம வாங்கிய சொத்து தொடர்புடைய எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வந்தாலும் வராது. அப்படி வந்தாலும் நம்ம பேரில் எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சட்ட சிக்கலும் வராது. முதலில் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய அந்த உழைப்பில் வரக்கூடிய பணத்தினை வைத்து ஒரு சொத்தை வாங்குவோம், ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குவோம். குடும்ப உரிமைகள் மூலமாக, வாரிசு உரிமைகள் மூலமாக வரக்கூடிய சொத்துக்களை விற்றுங்க. மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே வேறு ஒரு நபரிடமிருந்து பணம் கொடுத்து தான் சொத்தை விலைக்கு வாங்குவோம். விலைக்கு வாங்கி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திரம் பண்ணுவோம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். அப்படி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம்ல, அந்த டாக்குமெண்ட் அதை வைத்துக் கொள்ளுங்க. ஸோ ஒரு சொத்தை நம்ம வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா வாங்குவதற்கு முன்பும் வாங்கியதற்கு பின்பும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கோம். வாங்குவதற்கு முன்பு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சொத்தை உங்கள்கிட்ட விற்பனை செய்ய வரார்ல அந்த உரிமையாளர், அவர் ரைட் ஓனர் தானா, அவர்தான் அந்த சொத்தினுடைய உரிமையாளரா அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் சரிபார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்தை விற்பனை செய்கிறார்ல, என்னுடைய இடம் என்று, அந்த இடம் வந்து அவருடைய அனுபவத்தில் இருக்கா, ஃபிசிக்கல் பொசஷனில் இருக்கா, அவருடைய அனுபவத்தில் இருக்கா அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் சரிபார்க்கணும். அந்த இடத்துக்கு போய் நீங்கள் பார்க்கணும். அங்கே வேறு யாராவது குடியேறி இருக்காங்களா, வேறு யாராவது உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத அந்த இடத்துக்கு போனால் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்தை சரிபாருங்க, அவர்தான் உண்மையான உரிமையாளரா அப்படிங்கிறத சரிபார்க்கணும். அதற்கு முன்னாடி சரி இதெல்லாம் பார்த்துட்டீங்க, அதற்கு பின்னாடியோ முன்னாடியோ சொத்தை வாங்க போகிறீங்க. அந்த சொத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா லிங்க் டாக்குமெண்ட், டைட்டில் செயினை கட்டாயம் நீங்கள் சரிபார்க்கணும். டைட்டில் செயினை எங்கே சரிபார்க்கலாம் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் போயிட்டு கேட்டிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் கிடைக்கும். வில்லங்க சான்றிதழ், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், ஈசி வாங்கி நம்ம கட்டாயம் அந்த சொத்தை சரிபார்க்க வேண்டும். அந்த டைட்டில் செயின், அந்த ஈசி வந்து அன்ப்ரோக்கன் இல்லாமல் இருக்கா, கிளியராக இருக்கா, ஃப்ரீ ஃப்ரம் லீகல் டிஸ்பியூட்டில் இருக்கா அப்படிங்கிறத கட்டாயம் சரிபார்க்கணும். வில்லங்க சான்றிதழில் அந்த பத்திரப்பதிவுலாம் நடந்திருக்குன்னா தொடர்ச்சியாக அந்த பத்திரங்கள்லாம் கரெக்டாக வந்திருக்கா, விடுபட்டிருக்கா, அடமானம் இருக்கா, ஏதாவது சொத்துக்கள், free from loan, mortgage, no claim, financial liabilities இல்லை, ஃப்ரீ ஃப்ரம் ஃபினான்சியல் லயபிலிட்டிஸ் அப்படிங்கிறதையெல்லாம் அந்த ஈசி வில்லங்க சான்றிதழில் கட்டாயம் நீங்கள் சரி பார்க்கணும். லிங்க் டாக்குமெண்ட், அந்த லிங்க் டாக்குமெண்ட்லாம் அந்த ஈசியில் இருக்கக்கூடிய லிங்க் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, அந்த ஆவணங்களையெல்லாம் எடுத்து பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்ப்பதற்கு நம்ம நம்மளை மாதிரியான சாமானிய மக்களால் முடியாது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல அனுபவம் பெற்ற ஆவண எழுத்தர், டாக்குமெண்ட் ரைட்டரை அழைத்து அந்த ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து அவங்கள்ட்ட ஒரு லீகல் ஒப்பீனியன், சட்ட ஆலோசனை வாங்கிக் கொள்ளுங்க. ஸோ இதெல்லாம் சொத்து வாங்குவதற்கு முன்பு ஈஸி, அவர்தான் உண்மையான உரிமையாளரா, அவரோட அந்த சொத்து வந்து அவருடைய அனுபவத்தில் இருக்கா, வேறு யாராவது உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதையெல்லாம் சரி பாருங்க. சொத்து வாங்குவதற்கு முன்பு கட்டாயம் நீங்கள் ஈஸியை சரி பார்க்கணும். Free from legal disputes, free from financial liabilities, இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா, நோ மார்ட்கேஜ், அடமானம் எதுவும் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத கட்டாயம் சரி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் சரி பார்த்துட்டீங்க, கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சொத்தை வாங்கலாம், அந்த சொத்தை வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா Sale அக்ரீமெண்ட், கிரைய ஒப்பந்த பத்திரம் கட்டாயம் பதிவு செய்யுங்க. அப்படி பதிவு செய்யும் போது அந்த சொத்தை வாங்குபவருக்கும் நீங்கள் தான், விற்பவர் அவர் இருக்கார்ல, அவங்க இரண்டு பேருக்குமே ஒரு சேஃப் ஜோன். நாளை எந்த ஒரு சட்ட சிக்கல் வந்தாலும் நீங்கள் வந்து இந்த கிரைய ஒப்பந்த பத்திரத்தை வைத்து நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். சேல் அக்ரிமெண்ட்டை கட்டாயம் பதிவு பண்ணுங்கள். அதில் விற்பவர் வாங்குபவர் விவரம், டாக்குமெண்ட் டீட்டெயிலாம் கரெக்டாக எழுதி அதை பதிவு செய்யுங்க. அதே மாதிரி அந்த சொத்தை இந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டீங்க. அதே மாதிரி சொத்தை வாங்குவதற்கு முன்பும் அந்த சொத்தை விற்பனை செய்யக்கூடிய அந்த நபர் பேரில் பட்டா இருக்கா அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கொள்ளுங்க. பட்டா பற்றி நான் பின்னாடி வர்றேன். இப்போ எல்லா டாக்குமெண்ட்டையும் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத சரி பண்ணிட்டீங்க, சரி பார்த்துட்டீங்க அப்படின்னா பத்திரம் பண்ணுங்க. ஸோ பத்திரம் பண்ணதற்கு பிறகு, பத்திரம் செய்ததற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வரி ரசீதுகள், அந்த சொத்து தொடர்புடைய வரி ரசீது அப்படின்னா property tax, water tax, E B tax, மின் வரி, குடிநீர் வரி, வீட்டு வரி, நில வரி, அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அந்த டேக்ஸ் எல்லாம் கரெக்டாக பதிவு செய்து அந்த ஆவணங்களை எல்லாம் உங்கள் பேரில் மாற்றிக்கொள்ளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் டாக்குமெண்ட்லாம் உங்கள் பேரில் மாற்றிக்கொள்ளுங்க. விற்பனை செய்த அந்த நபரிடமிருந்து உங்கள் பேருக்கு அந்த டாக்குமெண்ட் எல்லாம் மாற்றிக்கொள்ளுங்க. ஸோ அது மிக முக்கியமான ஒரு செயல். அதற்கு பிறகு பட்டா, அந்த வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், Fmb map இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் உங்கள் பேரில் மாற்றிக்கொள்ளுங்க. மிக முக்கியமாக பட்டாவை உங்கள் பேரில் மாற்றிக்கொள்ளுங்க. அப்படி மாற்றும் போது பத்திரத்தில் உள்ள அளவும் பட்டாவில் உள்ள அளவும் உங்கள் பேரில் கரெக்டாக இருக்கா, உங்கள் பேரில் இருக்கா, அந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கா, பிழைகள் இருக்கா பத்திரங்களில். சொத்தை வாங்குவதற்கு முன்பும் விற்பனை செய்யக்கூடிய அந்த நபர் பெயரில் இருக்கக்கூடிய பத்திரத்தில் ஏதாவது பிழைகள் இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்து கொள்ளுங்க. அப்படி வாங்கிட்டீங்க, பிழைகள் இருந்தும் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் பின்னாடி அலையிற மாதிரி ஆயிரும். ஸோ டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி அந்த சொத்தை வாங்குவதற்கு முன்பு வாங்கலாம் அப்படின்னு டிசிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பத்திரம் மற்றும் பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகள் அந்த இடத்துக்கு போயிட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத சர்வேயரை அழைத்து சரி பார்த்து கொள்ளுங்க. அந்த பவுண்ட்ரிஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, அந்த இடத்துல இருக்கா, பேப்பரில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து இடத்துல வருதா அப்படிங்கிறத சரி பார்த்துட்டீங்க அப்படின்னா பவுண்ட்ரி டிஸ்பியூட் வந்து பின்னாடி வராது. ஸோ மோஸ்ட்லி அந்த சொத்து தொடர்புடைய, நம்ம வாங்கக்கூடிய சொத்து தொடர்புடைய அனைத்து ஆவணங்களும் உங்கள் பேரில் மாற்றிக்கொள்ளுங்க. வில்லங்க சான்றிதழை சரி பாருங்க. வரி ரசீதுகளை உங்கள் பேரில் மாற்றிக்கொள்ளுங்க. பட்டாவை உங்கள் பேரில் மாற்றிக்கொள்ளுங்க. நம்ம ஒரு சொத்தை விலைக்கு வாங்குறோம் அப்படின்னா Sale அக்ரீமெண்ட் போடுங்க. அது வந்து ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு. நாளைக்கு லீகல் டிஸ்பியூட் வருது, சட்ட சிக்கல் வருது, யாரோ ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க, பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்கள் சேல் அக்ரிமெண்ட்டை பயன்படுத்த முடியும்.
ஸோ இந்த மாதிரி அந்த பவுண்ட்ரிஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்துட்டீங்க அப்படின்னா பின்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ பத்திரம் மற்றும் அது தொடர்புடைய இப்போ நம்ம பேசணும்ல இந்த வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்கள், வரி ரசீதுகளை எல்லாம் உங்கள் பேரில் மாற்றி வைத்து கொள்ளும் போது நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் தான் முழுமையான உரிமையாளர் ஆக முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக உங்கள் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க, மாற்றி வைத்துட்டீங்க அப்படின்னாலும் பிறகு அதற்கு பிறகு அந்த சொத்தை நீங்கள் வாங்கி அந்த சொத்தை உங்கள் பொசிஷன் உங்களுடைய அனுபவ உரிமையில் வைத்துருங்க. வேறு யாராவது கிராஸ் ஆகுறாங்களா அப்படிங்கிறத அடிக்கடி செக் பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட கேப்பில் இந்த டாக்குமெண்ட்லாம் உங்கள் பேரில் தான் இருக்கா, வேறு யாராவது மாற்றியிருக்காங்களா, அவங்க பேருக்கு மாற்றியிருக்காங்களா, தேர்ட் பார்ட்டி யாராவது இன்வால்வ் ஆகியிருக்காங்களா அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நீங்கள் செக் பண்ணலாம். இப்போ எல்லாமே ஆன்லைனில் வந்துடுச்சு. ஸோ டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணலாம். அப்படி இருந்தால் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். உங்கள் பொசிஷனில் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய இடத்த மெயின்டைன் பண்ணுங்கள். வேறு யாரையும் உள்ளே விடாதீங்க. உங்களுக்கு தெரியாமல் உள்ளே விடாதீங்க. நீங்கள் பின்னாடி விற்பனை செய்யலாம், அது உங்களுடைய உரிமை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் தான் முழுமையான அந்த சொத்திற்கு உரிமையாளர். ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த அந்த நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு பற்றிய சில செய்தித்தாள் தகவல் லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தர பார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் கொஸ்டினாக கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தருகிறேன். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.